கண்மணிகளுக்கு வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதையில் சிறுவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க வி என் சுபிக்ஷா அவர்கள் தங்க மாம்பழமும் தெனாலிராமனும் என்ற கதையை நமக்காக வழங்க வருகிறார். தங்கங்களே, கேட்டு மகிழுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கதை சொல்ல போறேன் அப்படின்னாக்கா, தங்க மாம்பழமும் தெனாலிராமனும். முன்னொரு காலத்துல கிருஷ்ணதேவராயர் அப்படிங்கிற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தாங்க. இவங்களுடைய அம்மாவுக்கு சாமி மேல நிறைய பக்தி இருந்தது. அவங்க வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க நிறைய கோயில்களுக்கு போய் வழிபாடுகள் செஞ்சிட்டு இருப்பாங்க. ராஜாவுக்கு அவங்க அம்மானாக்கா ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நாட்கள் போக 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 ராஜாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அந்த ஊர்லயே மிக சிறந்த வைத்தியரெல்லாம் கூப்பிட்டு இவங்களுக்கு வைத்தியம் பார்க்குறாங்க, நிறைய மருந்துகள் தராங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வயசானனால எந்த மருந்துமே அவங்களுக்கு வந்து எடுத்துக்க முடியல. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம் அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. கொஞ்ச நாள்ல ராஜாவோட அம்மா இறந்து போயிடுறாங்க. ராஜா ரொம்ப மன வேதனையில இருக்காரு. அப்ப ரெண்டு போலீஸ் சாமியார் வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா ராஜா, உங்களுடைய அம்மாவுக்கு வந்து அவங்க இறந்து செத்து போகிறதுக்கு முன்னாடி தங்க மாம்பழங்கள் சாப்பிடணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு ராஜாவும் சொல்றாங்க. அப்படின்னாக்கா நீங்க ரெண்டு சாமியாருக்கு இங்க தங்க மாம்பழத்தை வந்து தரணும், அது உங்களுடைய அம்மாவோட ஆத்மாவை சாந்திப்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. ராஜாவே ரொம்ப மனவேதனையில இருந்தனால அம்மாவுக்கு ஏதாவது செய்யலாமே அப்படின்னு பத்து தங்க மாம்பழத்தை ஆர்டர் சொல்றாரு. இந்த ஆர்டர் வந்தோடனே அஞ்சு அஞ்சா ரெண்டு சாமியார்களுக்கு கொடுத்துட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. பூஜை முடிஞ்சோடனே அந்த ரொம்ப சந்தோஷத்தோட அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. இதெல்லாம் நம்ம தெனாலிராமன் பார்த்துட்டு இருந்திருக்காரு. எப்படி இவங்களுக்கு கொடுத்த மாம்பழம் எப்படி அந்த செத்து போன அம்மாவோட ஆத்மாவை சாந்திப்படுத்தும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குது. ஒரு நாள் அந்த ரெண்டு சாமியாரையும் வர சொல்றாரு வீட்டுக்கு. சாமியாரே, நீங்க வந்து ராஜாவோட அம்மாவுக்கு வந்து மாம்பழம் சாப்பிடணுங்கிற ஆசை இருந்தனால நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு அதை அப்படியே சாந்தி படுத்துறீங்க, அவங்க அம்மாவோட ஆத்மாவை சாந்தி படுத்துறீங்க. அந்த மாதிரி என்னோட அம்மாவும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழு இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஆத்மா இன்னும் சாந்தி அடையல போல இருக்கு. என்ன அவங்க வந்து ஒரு சிகப்பு கம்பியால் அடிக்கணும், சூடான சிகப்பு கம்பியால் அடிக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் அதை என்னால் நிறைவேற்ற முடியல. அதனால் நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு அதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே பயம் வந்துடுது. வேலைக்கார கையில் வச்சுருந்த அந்த சிகப்பு கம்பியை அவங்க மேலே காமிக்க சொல்கிறாரு, அவனும் காமிக்கிறான். அவங்களுக்கு உடம்பெல்லாம் நடுக்குது. அவங்க திடீர்னு தெனாலிராமன் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து ராஜாட்டே நான் பத்து தங்க மாம்பழத்தையும் கொடுத்துட்றோம் அப்படின்னு அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. காலையில் போய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு தெனாலிராமன் சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் ராஜாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பத்து தங்க மாம்பழத்தையும் கொடுக்குறாங்க. இந்த தெனாலிராமனுடைய செயலுக்கு ராஜா பரிசும் கொடுத்தார். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.